நான் உங்கள் நானும் vlogger Jude. இன்றைக்கி போனோம் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு திட்டு விழுவோம். ஏசி வேறு ஆன் ஆக மாட்டேங்குது. இப்போ அந்த மாதிரி இவங்க எல்லாம் லண்டன், எகிப்து, தாய்லாந்து. நமக்குமே பசி வந்துட்டு. என்ன சாப்பாடு உண்டு மச்சான்?
பிரியாணி இருக்கு.
செகண்ட்ஸில் மொபைல் இருக்கா ப்ரோ உங்களோட ஷாப்பில்? ஸோ என் கடையில் இருக்கிற ஐஃபோன்ஸ் இதெல்லாம் தான் இருக்குது. ப்ரைஸு, பேட்ரி பர்சன்டேஜ், அதோட கண்டிஷன். சிக்கன் பிரியாணி வந்து ஹேர் கட் பண்ண போகிறேன். யார் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு தான் இருந்தாப்புல. இந்த ஃபோனுக்கு பேட்டரி சேஞ்ச் பண்ண போகிறோம். உள்ளார இந்த மாதிரி தான் இருக்கும்.
يلا رو رو جمرات رو سالمية.
என் கடையிலேருந்து பக்கத்தில் வந்து ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குது. ஒரு கேரளா ஹோட்டல் தான். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணுவோம். கால் பண்ணி என்ன சாப்பாடு இருக்குன்னு கேட்டு ஆர்டர் பண்ணுவோம். ஹலோ மச்சான். நான் இங்கே மொபைல் ஷாப்லேயும் பேசுகிறேன் மச்சான். மொபைல் ஷாப்லேயும் பேசுகிறேன் மச்சான். என்ன சாப்பாடு உண்டு மச்சான்?
பிரியாணி இருக்கு.
பிரியாணி என்ன பிரியாணி உண்டு?
Chicken, mutton, beef.
ஓ, சிக்கன் பிரியாணி உண்டு மச்சான். ஓகே மச்சான். ஸோ இப்போது சிக்கன் பிரியாணி ஆர்டர் போட்டிருக்கேன். அது எப்படியும் வரத்துக்கு இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். ஸோ வந்ததோட நம்ம சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ஹேர் கட் கடை அப்படியே அந்த லைனை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஹேர் கட் பண்ணுறதுக்கும் எவ்வளோ என்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, செகண்ட்ஸில் மொபைல் இருக்கா ப்ரோ உங்களோட ஷாப்பில், மொபைல் இருக்கா, மொபைல் இருக்கா அப்படின்ட்டு. செகண்ட்ஸில் ஐஃபோன் மட்டும்தான் ப்ரோ என்னோடய ஷாப்பில் இருக்குது. மற்றபடி சாம்சங் எது வந்தாலுமே உடனே உடனே சேல் ஆகிடும். ஸோ என் கடையில் இருக்கிற ஐஃபோன்ஸ் இதெல்லாம் தான் இருக்குது. Level X, XR, X Max, 14, 15 வந்து போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் தான் என் கடையில் இருக்கிற செகண்ட்ஸ் ஐஃபோன். அண்ட் then இதெல்லாம் என் ஷாப்பில் உள்ள புதுசு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறீங்க செகண்ட்ஸில் ஃபோன் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு. ஸோ நான் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் போடுறேன். ஸோ அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். அதில் என்னோடய ஷாப்பில் என்னென்ன மொபைல்ஸ் அவைலபிள் இருக்குது, அதோட ப்ரைஸு, பேட்ரி பர்சன்டேஜ், அதோட கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு Insta பேஜ் ஓப்பன் பண்ணி நான் அதில் போஸ்ட் பண்ண போகிறேன். அது வந்து இது என்னோடய ஓன் ரிஸ்க் தான். ஏன்னா மொபைல் ஷாப்பில் வந்து மொபைல் ஷாப்புக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஓனர் அதே நேமில் வைக்க வேணாம், வேறு ஏதோ நேமில் உன்னோட சாய்ஸில் நீ உனக்கு சப்ஸ்கிரைபருக்காக பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் நான் உங்களுக்காக நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால் நான் அந்த ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸோ அதை நான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதுவும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக என்னென்ன ஃபோன்ஸ் என்னோடய ஷாப்பில் செகண்ட்ஸில் அவைலபிள் இருக்குது, ஸோ அது எல்லாத்தையுமே நான் அதில் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அதுலேயே கூட டிஎம் பண்ணலாம். அதுலேயே நான் மொபைல் நம்பர் கொடுக்குறதுக்கும் ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற ஃபோன்ஸை நீங்கள் அதுலேருந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு இது போடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ப்ரோ எனக்கு உங்கள் ஷாப்பில் என்னென்ன ஃபோன்ஸ் இருக்குன்னு தெரியல, என்னால் இவ்வளோ தூரத்துக்கு வர முடியாது, இதெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் இது வாங்குறதுக்காக கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவருக்காக தான் மெயினாக இந்த சேனல், சாரி அவருக்காக தான் மெயினாக இந்த Insta பேஜ். ஸோ இந்த பேஜ் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வச்சு நீங்கள் சப்போஸ் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலனாலும் வெளியே எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நான் இனிமேல் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அநேகமாக இந்த வீடியோ போடும்போது அந்த சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன்னா கீழே அந்த லிங்க் கொடுக்குறேன். ஸோ தனியாக ஒன்று நான் மென்ஷன் பண்ணி நான் போடுறேன். அவ்வளோதான் என்னோடய ஷாப்பை பற்றி சொல்லணுன்னா இவ்வளோ தான் என் ஷாப்பு. ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் பிரியாணி வந்துட்டு, ஸோ நம்ம இப்போ வந்து இதை சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை ஓப்பன் பண்ணுவோம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த ஒரு பிரியாணியோட ப்ரைஸ் வந்து 1 KD. So இதுக்கு வந்து இது வந்து கிரேவி, அப்புறம் இன்னொன்று ஒரு பாக்ஸில் சூப்பு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சூப்பு. அப்புறமா சாலட், அண்ட் then ஒரு ஸ்பூனு, நெக்ஸ்ட் சிக்கன் பிரியாணி. ஸோ ஆக்சுவலாக இதுதான் சிக்கன் பிரியாணி. ஸோ இதில் வந்து பீஸ் நம்ம தான் தேடிக்கணும். இந்த இருக்கு பாருங்கள். ஸோ லைக் பீஸ் இதோட டேஸ்ட் வந்து நார்மலாக ஒயிட் ரைஸில் கிரேவி டேஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம். இங்கே இருக்கிற ஒரு கேரளா ஹோட்டல்ஸ்லலாம் அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சூப்பு குடித்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நல்லா வெஜிடபிள்லாம் போட்டு சூப்பு சூப்பராக இருக்குது. அல்டிமேட்டு. நாங்கள் உட்காந்து குடிக்கும்போது கூட சூப்பு குடிப்பாங்க, பட்டு சூப்பு கொடுப்பாங்க, இந்த டேஸ்ட்லாம் இருக்காது. இது நல்லா இருக்குது. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் அடுத்தடுத்த ஒர்க் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த ஆள் டியூட்டிக்கு வந்துடுவாங்க. இதுதான் பிஸ்மில்லா. இங்கெல்லாம் பேர் மட்டும்தான் சிக்கன் பிரியாணி, ஆனால் இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் இருக்கும். கிரேவி தனியாகவும் ரைஸ் தனியாகவும் கேட்கும்போது அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் சாப்பிட்டு வந்து நெக்ஸ்ட்டு என்னங்கிறத கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A few moments later.
சொன்ன மாதிரி இப்போது ஹேர் கட் பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு. இப்போ டைம் என்ன அப்படின்னா 6 மணி ஆகுது. 6 மணிக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா வெயில் இங்கே இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் என்னோட ஏரியா. நம்ம இப்போ எங்கே போய் முடி வெட்டுறதுதான் தெரியல. எப்போதும் ஒரு ஆள்கிட்ட போய் முடி வெட்டுவேன். ஸோ அவர் ஊருக்கு போயிருந்தார். ஸோ எல்லாருமே ஹிந்திக்காரங்க தான், இங்கே தமிழெல்லாம் இல்லை, நம்ம சொல்கிறதெல்லாம் புரியாது. ஸோ நம்ம ஹிந்தியில் பேசி தான் ஹேர் கட் பண்ணி ஆகணும். இங்கே வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஷாப் இல்லை. ஆக்சுவலாக இங்கேயே 2 ஷாப் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் எப்படி ஹேர் கட் பண்ணுறாங்கன்னே தெரிலையே. அதனால் நான் வழக்கம் போல் போகிற இடத்துக்கே போகலான்னு போகிறேன். போய் பார்ப்போம் என்னான்னு. வெளியே வந்தாலே பயங்கரமாக வெறுக்குது, அந்த அளவுக்கு இருக்குது வெயில். ஸோ இங்கே தான் ஹேர் கட் பண்ண போகிறேன். யார் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். ஆ பாய்
व्लॉग बना रहे हो?
ஏ பிளாக் பண்ண. ஸோ இப்போ ஹேர் கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபைனலாக நம்மளோட ஹேர் கட்டை முடிச்சாச்சு. நான் எப்போதும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், அவர் இருப்பார்னு போனேன். பட் ஆனால் அவர் இல்லை. அந்த இடத்துல ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு தான் இருந்தாப்புல. ஸோ ஏதோ டீ டாப்பில் நல்லா தான் இருக்குது. பட் நான் எதிர்பார்த்தது வேறு ரிசல்ட்டு, ஆனால் அது வந்தது வேறு ரிசல்ட்டு. எல்லாருக்கும் அப்படி தான். இப்போ ஒரு ரிசல்ட் இருக்கும், போய் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அது இன்னும் வேறு ரிசல்ட்டாக மாறிடும். ஸோ இப்போ எங்கே போய் குளிக்க முடியும்? இப்போ நைட்டு 10 மணிக்கு டியூட்டி முடிஞ்சு போகும்போது தான் குளிக்கணும். இப்போ நான் வந்து திரும்ப டியூட்டியில் போய் ஜாயின்ட் ஆக போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட vlogல நான் நினச்சேன் ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் வரும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ ஒரு சர்வீஸ் வந்துருக்கு. இந்த ஃபோனுக்கு பேட்ரி சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து என்ன ஃபோன் அப்படின்னா எக்ஸ்மேக்ஸு. ஸோ இதுக்கு இப்போ பேட்டரியை சேஞ்ச் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நான் சர்வீஸை இப்போ ரீசெண்டாக தான் கற்றுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி எனக்கு சும்மா பார்த்துருக்கேன், பார்த்து கற்றுக்கிட்டே தான். நான் இந்த கிளாஸுக்கும் போகல, எதுக்கும் போகல. ஸோ நானாக அப்படியே பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான் அந்த சர்வீஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன சர்வீஸ் வந்து நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய கடையில். எனக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் ஒன்லி ஐஃபோன் மட்டும்தான், வேறு வேலை தெரியாது. ஆக்சுவலாக எனக்கு சர்வீஸே தெரியாது, எல்லாம் இப்போது கற்றுக்கிட்டது தான். நம்ம ஒரு வேலையை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து கற்றுக்கலாம். ஸோ அதே தான் எனக்கு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஈஸியாக கற்றுக்கிட்டேன்.
நிறைய பேர் கேட்பீங்க, ப்ரோ சர்வீஸ்லாம் தெரியுது ப்ரோ அப்படின்னு. அவ்வளோலாம் தெரியாது. சும்மா அந்த டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறது, பேட்டரி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க் மட்டும் தான் நமக்கு தெரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த மாதிரி எதுவும் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மள்கிட்ட வாங்க, நாங்கள் இருக்கோம். நம்ம எது சேஞ்ச் பண்ணாலும் முதல்ல டிஸ்பிளே கட்டி உரமாக வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கோளாறு கொடுத்துரும். ஸோ ஐஃபோனை நம்ம பிரித்த பிறகு உள்ளார இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பேட்ரி, இதுதான் மதர் போர்டு. இந்த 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 லெவலில் இருக்குல்ல, இது மட்டும் தான் மதர் போர்டு. இது மேலே ஃப்ரண்ட் கேமரா, இது ரெண்டும் பேக் கேமரா, கீழே சார்ஜிங் போர்ட்டு, இது வைப்ரேட்ரு.
يا طارق وين اكل؟
ஸோ இது மட்டும்தான். ஆல்ரெடி கல்டே தான் கிடக்குது. அது எவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போலாம் பேட்டரியை கழட்டவே முடியாது, செம்ம டைட்டாக இருக்கும்.
كده توي حديد. ها؟
ஹீட் பண்ணி கழட்டணும். இது என்னன்னு தெரியல, இதுக்கு முன்னாடி ஒட்டினவங்க வந்து ஸ்டிக்கரே இல்லாமல் ஒட்டியிருக்காங்க போல். அதனால் இப்படி தொட்டோடனே வந்துட்டு இப்போ பார்த்தா தெரியும், பேட்டரி இல்லைன்னா அந்த ஃபோன் இப்படி காற்று மாதிரி இருக்குங்க, சுத்தமாக வெயிட்டே இல்லை. ஸோ இதுக்கான புது பேட்டரியும் வந்துட்டு, ஸோ பேட்டரியை மாட்டி ஃபோன் ஆன் பண்ணிடுவோம். ஸோ இதுதான் எக்ஸ்மேக்ஸ் பேட்டரி. மேக்ஸிமம் ஐஃபோனோட பேட்டரி இந்த அளவு தான் இருக்கும். சில ஃபோன்ஸுக்கு கொஞ்சம் சைஸ் வேரியண்ட் ஆகும். அண்ட் then அப்புறமா நிறைய சேஞ்ச் ஆகுங்க. சில ஃபோனோட ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்து இந்த ஃபோனில் மாட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பேட்டரி மாத்திரம் எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும், பேட்டரி பர்சன்டேஜ் வந்து காட்டுமா காட்டாதா அப்படிங்கிற டவுட்டு. ஆக்சுவலாக பேட்டரி நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா பேட்டரி பர்சன்டேஜ்லாம் காட்டாது. அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு நிறைய இல்லீகலான நிறைய வழி இருக்குது. ஸோ அந்த வழியில் நம்ம வந்து பேட்டரியை சேஞ்ச் பண்ணி அப்புறம் அதுக்கு ஏதோ ஸ்டிப்லாம் மாற்றுவாங்க, அதெல்லாம் மாற்றிட்டு சிஸ்டமில் போட்டு இந்த பர்சன்டேஜ்லாம் காட்டுற மாதிரி செட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஏன் பண்ணிக்கிட்டு, கஸ்டமராக இருந்தாங்கன்னா அந்த ஃபோன் பேட்டரி மாற்றின ஃபோன் நாங்கள் தாராளமாக சொல்லிகிட்டே இருப்போம். சில பேர் வாங்கிப்பாங்க. இங்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஃபோன் விளாட்றதுக்கு கொடுப்பாங்க, அதுக்கு தான் இந்த மாதிரி ஃபோன்லாம் கொடுப்பாங்க. ஸோ இப்போ உள்ளவங்க பேட்டரி மாற்றி கேட்டிருக்காங்க. ஸோ பேட்டரி மாட்டியாச்சு. ஸோ ஃபிட்டிங்லாம் முடிச்சுட்டு ஆனாவை தான் பார்த்துருவோம். ஸோ நிறைய ப்ரொஃபஷ்னல் மொபைல் டெக்னீஷியன்லாம் அந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆடா இப்படி வேலை பார்க்குறான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வேலை நான் பார்க்குறேன். ஸோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே தப்பு தப்பாக பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் பார்க்குறேன். ஸோ உங்களெலாம் ப்ரொஃபஷ்னல் வேறு, பிகினர்ஸ் வேறு. So I am a beginner. So professional எதுவும் டிப்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டிப்ஸ்லாம் கொடுங்க. ஆக்சுவலாக எங்கள் அண்ணன் தான் ப்ரொஃபஷ்னல் டெக்னீஷியன். அண்ணன் சொன்னது தான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கற்றுக்கிட்டு, இப்போ அண்ணன் இல்லாதனால சும்மா நான் உட்காந்து சில ஃபோன்ஸ்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இப்போ ஃபோன் ஆன் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஃபோன் ஆனே ஆகலை. இந்த லோகோ வந்துச்சு, ஆஃப் ஆனுச்சு, ஆன் ஆனுச்சு. இப்போ என்ன வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
هيجي 15 لون يا طارق.
I am waiting for this result வந்துட்டு.
طارق.
ஸோ இப்போது ஓகே பக்கா பேட்ரி போய் பார்ப்போம் உள்ளே போய். ஏன்னா பேட்ரி மாற்றினா போய் பேட்ரி பார்க்கணும்.
என்ன எந்த வித சிம்டம்ஸுமே இல்லை. பேட்டரி மாற்றணும் அப்படின்னா எந்த பர்சன்டேஜும் காட்டாது. நீங்கள் ஃபோன் வாங்கும்போது யோசிப்பீங்க, இப்போ பேட்டரி மாற்றி பர்சன்டேஜும் செட் பண்ண முடியுமான்ட்டு. ஸோ அந்த ஃபோன்ஸ் எல்லாம் நீங்கள் பேட்டரி பர்சன்டேஜ் ஒரு குறிப்பிட்ட இயர் தான். இப்போ நார்மலாக இந்த எக்ஸ் மேக்ஸ்க்கு பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு 85லேருந்து 72, 75 இந்த ரேஞ்ச் தான். அதுக்கு மேலே இருந்தாலே அது ஃபோன் வந்து ஒன்று ரீஃபர்பிஷ்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பேட்டரி மாற்றி அதை செக் பண்ணதாக இருக்கலாம். 100ல் ஒரு ஃபோன் வரும் இந்த மாதிரி 95 பேட்டரியில். ஸோ இப்போ வந்துருச்சு பாருங்கள், லைக் பேட்டரி சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த பேட்டரியோட பர்சன்டேஜும் எவ்வளோ இருக்குங்கிறது காட்டும். பர்சன்டேஜே காட்டாது. ஸோ லைக் இந்த மாதிரி ஒரு டேஷ் தெரியுதுல்ல, ஸோ இந்த மாதிரி தான் காட்டும் பேட்டரி மாற்றினீங்கன்னா ஐஃபோனில். ஓகே, பேட்டரி மாற்றியாச்சு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டே விளாக் ஓடிக்கிட்டு இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி டைம் 8 ஆகுது. ஸோ இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குது. இந்த 2 ஹவரில் டியூட்டி முடிஞ்சு வந்து ரூமுக்கு போகணும். இப்போ என்ன பண்ணலாம், இப்போ என்னன்னா அடுத்து என்ன பண்ணுறேனோ கண்டினியூ பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மணி நைட்டு 10 மணி. டியூட்டி முடிஞ்சு நாங்கள் கிளம்ப போகிறோம். நாங்கள் அப்படின்னா நாங்கள் இந்த கேங்கு தான். காலையில் எல்லோரும் ஒன்றா வருவோம். ஸோ இப்போ எல்லாரும் ஒன்றா கிளம்ப போகிறோம். அச்சோ தலாக தலாக.
يلا رو رو. جمرات رو سالمية.
ஸோ இவ்வளோ தான் என்னோட டியூட்டி. இது முடிஞ்சு நான் வந்து கிளம்ப போகிறேன். இப்படி தான் இருக்கும் என்னோட டே 1 லைஃப் வந்து இந்த மாதிரி தான் போகும். இன்றைக்கி ஏதோ முடி வெட்டுறதே கொஞ்சம் வேலைலாம் இருந்துச்சு, அதுதான். அது இல்லை அப்படின்னா என் லைஃப் இன்னுமே சாஃப்டாக தான் போயிட்டுருக்கு அப்ராட்டில். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye.